Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் நீதித்துறை பற்றிய சட்டப்பிரிவுகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் இரண்டாயிரத்தி பதினான்கு. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடிப்படை உரிமைகள் மறுக்கும்போது உச்சநீதிமன்றம் வாயிலாக அதற்கான தீர்வு காணும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு. நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை தனியாக பிரித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு ஐம்பது. இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு எழுபத்தி ஆறு. மாநிலத்தின் தலைமை வழக்குரைஞர் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஐந்து. இந்திய உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பினை பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி நான்கு முதல் நூற்றி நாற்பத்தி ஏழு வரை. உச்சநீதிமன்ற அமைப்பு பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி நான்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் ஊதியம் சலுகைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்து. உச்சநீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி நியமனம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி ஆறு. உச்சநீதிமன்ற தற்காலிக நீதிபதிகள் நியமனம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி ஏழு. ஓய்வு பெற்ற நீதிபதிகள் உச்சநீதிமன்ற அமர்வுகளில் கலந்து கொள்வது பற்றிய சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி எட்டு. உச்சநீதிமன்றம் ஒரு பதிவு நீதிமன்றமாக இருக்கும் என கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி ஒன்பது. உச்சநீதிமன்றத்தின் இருக்கை பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பது. உச்சநீதிமன்றத்தின் அசல் அதிகார வரம்பு பற்றி கூறும் சட்டப்பிரிவு.
விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்று. சில வழக்குகளில் உயர் நீதிமன்றங்களிலிருந்து வரும் மேல்முறையீடுகளில் உச்சநீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு அதிகார வரம்பு. விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி இரண்டு. சிவில் வழக்குகள் தொடர்பாக உயர் நீதிமன்றங்களின் மேல்முறையீடுகளில் உச்சநீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு அதிகார வரம்பு. விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி மூன்று. குற்றவியல் வழக்கு தொடர்பாக உயர் நீதிமன்றங்களின் மேல்முறையீடுகளில் உச்சநீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு அதிகார வரம்பு. விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி நான்கு. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான சான்றிதழ் வழங்குதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி நான்கின் கீழ் ஏ. கூட்டாட்சி நீதிமன்றத்தின் அதிகார வரம்பையும் அதிகாரத்தையும் உச்ச நீதிமன்றம் பெற்றிருக்கும் என கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி ஐந்து. மேல்முறையீடு செய்ய உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்படும் சிறப்பு அனுமதி பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி ஆறு. உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகள் மற்றும் உத்தரவுகளை மறு ஆய்வு செய்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி ஏழு. உச்சநீதிமன்றத்தின் அதிகார வரம்பை விரிவுபடுத்துதல் பற்றிய சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி எட்டு. சில நீதி பேராணைகளை வெளியிடுவதற்கான அதிகாரங்கள் குறித்து உச்சநீதிமன்றம் அளித்த ஒப்புதல். விடை சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்பது. உச்சநீதிமன்றத்தின் துணை அதிகாரங்கள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பது. உச்ச நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட சட்டம் அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும் என கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்று. உச்ச நீதிமன்றத்தால் போடப்பட்ட ஆணைகள் மற்றும் உத்தரவுகளை செயல்படுத்துவது பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி இரண்டு. உச்ச நீதிமன்றத்தை கலந்தாலோசிக்க குடியரசுத் தலைவரின் அதிகாரம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு.
விடை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி மூன்று. உச்ச நீதிமன்றத்திற்கு ஆதரவாக சிவில் மற்றும் நீதித்துறை அதிகாரிகள் செயல்படுதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி நான்கு. நீதிமன்ற விதிமுறைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஐந்து. உச்ச நீதிமன்றத்தின் அலுவலர்கள், பணியாளர்கள், செலவினங்கள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஆறு. உச்ச நீதிமன்ற விளக்கங்கள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஏழு. மாநிலங்களுக்கான உயர் நீதிமன்றங்கள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி பதினான்கு. உயர் நீதிமன்றங்கள் பதிவு நீதிமன்றங்களாக இருக்கும் என கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி பதினைந்து. உயர் நீதிமன்றங்களின் அமைப்பு பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி பதினாறு. உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனம் மற்றும் பதவிக்கான நிபந்தனைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி பதினேழு. உச்ச நீதிமன்றம் தொடர்பான சில விதிகளை உயர் நீதிமன்றங்களுக்கு பயன்படுத்துதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி பதினெட்டு. உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் உறுதிமொழி ஏற்பு மற்றும் பதவி பிரமாணம் பற்றிய சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி பத்தொன்பது. நிரந்தர நீதிபதியாக ஆன பின்னர் வழக்குரைஞர் தொழில் நடத்த கட்டுப்பாடு பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபது. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஊதியங்கள் முதலியன பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஒன்று. ஒரு நீதிபதியை ஒரு உயர்நீதிமன்றத்தில் இருந்து மற்றொரு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றுதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி இரண்டு. பொறுப்பு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நியமனம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு.
விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி மூன்று. கூடுதல் மற்றும் பொறுப்பு நீதிபதிகளை நியமித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி நான்கு. உயர் நீதிமன்றங்களின் அமர்வுகளில் ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நியமித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி நான்கு ஏ. தற்போதுள்ள உயர் நீதிமன்றங்களின் அதிகார வரம்புகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை இருநூத்தி இருபத்தி ஐந்து. உயர் நீதிமன்றங்கள் நீதி பேராணைகள் பிறப்பிப்பதற்கு அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறு. உயர் நீதிமன்றம் தனக்கு கீழ் உள்ள அனைத்து நீதிமன்றங்களையும் கண்காணிக்கும் அதிகாரம். விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழு. வழக்குகள் சிலவற்றை உயர் நீதிமன்றத்திற்கு மாற்றுதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி எட்டு. உயர் நீதிமன்றங்களின் அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் செலவுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஒன்பது. ஒரு உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை யூனியன் பிரதேசங்களையும் கவனிக்க நீடிப்பது பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை இருநூத்தி முப்பது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு பொதுவான உயர் நீதிமன்றத்தை நிறுவுதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி முப்பத்தி ஒன்று. மாவட்ட நீதிபதிகள் நியமனம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி முப்பத்தி மூன்று. மாவட்ட நீதிபதிகளின் நியமனமும் அவர்கள் வழங்கும் தீர்ப்புரையும் இன்ன பிறவும் செல்லுபடியாகும் என கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி முப்பத்தி மூணு ஏ. மாவட்ட நீதிபதிகள் அல்லாத மற்ற நபர்களை நீதித்துறை பணிக்கு அமர்த்துதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி முப்பத்தி நான்கு. கீழமை நீதிமன்றங்களை கட்டுப்படுத்துதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி முப்பத்தி ஐந்து. உயர்நீதிமன்றங்கள் பொருள் விளக்கம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு. விடை சட்டப்பிரிவு இருநூத்தி முப்பத்தி ஆறு. கீழமை நீதிமன்றங்களின் வகையங்கள் சில வகுப்பு அல்லது வகுப்புகளை சார்ந்த நடுவர்களுக்கு பொருந்துதல்.
விடை சட்டப்பிரிவு இருநூத்தி முப்பத்தி ஏழு. யூனியன் பிரதேசங்களுக்கான உயர் நீதிமன்றங்கள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு? விடை சட்டப்பிரிவு இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. நண்பர்களுக்கான கேள்வி, தற்போது இந்தியாவில் உள்ள உயர் நீதிமன்றங்கள் எண்ணிக்கை? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.